108 பெருமாள் போற்றி. மகாவிஷ்ணுவாகிய ஸ்ரீனிவாச பெருமாளை சனிக்கிழமைகளிலும் மற்ற ஏகாதசி, மற்ற வைகுண்ட ஏகாதசி நன்னாள்லையும் பெருமாள் கோயில்களுக்கு செல்லணுங்கிற முடியாதவர்கள் இந்த போற்றியை பாடலாம். வீட்டிலேயே நம்ம பெருமாள் படத்துக்கு துளசி தளம் அர்ச்சனை செய்து அல்லது துளசி மாலை அணிவித்து இயன்றதை நிவேதனம் செய்து பெருமாளை மனசார வேண்டிண்டா எல்லாம் நம்ம நினைச்சது எல்லாம் நடக்கும். பெருமாளோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். நாம் ஏற்கனவே சமஸ்கிருதத்தில் அஷ்டோத்திரம், பெருமாள் அஷ்டோத்திரம் பதிவு செய்திருக்கிறோம். ஆனாலும் நிறைய அன்பர்கள் தமிழில் இருந்தால் எங்களுக்கு அது சொல்கிறதுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணதுனால அவர்களுக்காகவே முக்கியமாக இந்த பதிவை நாம் செய்கிறோம். இது தமிழ் இருக்கிறதுனால நம்ம சொல்றது ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை சொல்லி பெருமாளின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும். ஓம் ஹரிஹரி போற்றி, ஓம் ஸ்ரீஹரி போற்றி, ஓம் நரஹரி போற்றி, ஓம் முரஹரி போற்றி, ஓம் கிருஷ்ணா ஹரி போற்றி, ஓம் அம்புஜாக்ஷா போற்றி, ஓம் அச்சுதா போற்றி, ஓம் உச்சிதா போற்றி, ஓம் பஞ்சாயுதா போற்றி, ஓம் பாண்டவர் தூதா போற்றி, ஓம் லட்சுமி சமேதா போற்றி, ஓம் லீலா வினோதா போற்றி, ஓம் கமலபாதா போற்றி, ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி, ஓம் அநாத ரக்ஷகா போற்றி, ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மநாயகா போற்றி போற்றி, ஓம் பரமானந்தா போற்றி, ஓம் முகுந்தா போற்றி, ஓம் வைகுந்தா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் பச்சை வண்ணா போற்றி, ஓம் கார்வண்ணா போற்றி, ஓம் பன்னக சயனா போற்றி, ஓம் கமலக்கண்ணா போற்றி, ஓம் ஜனார்தனா போற்றி, ஓம் கருட வாகனா போற்றி, ஓம் ராட்சசமர்தனா போற்றி, ஓம் காளிங்க நர்தனா போற்றி, ஓம் சேஷசயனா போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் பிரம்ம பாராயணா போற்றி, ஓம் வாமனா போற்றி, ஓம் நந்தநந்தனா போற்றி, ஓம் மதுசூதனா போற்றி, ஓம் பரிபூரணா போற்றி, ஓம் சர்வகாரணா போற்றி, ஓம் வெங்கடரமணா போற்றி, ஓம் சங்கடஹரணா போற்றி, ஓம் ஸ்ரீதரா போற்றி, ஓம் துளசீதரா போற்றி, ஓம் தாமோதரா போற்றி. ஓம் பீதாம்பரா போற்றி. ஓம் பலபத்ரா போற்றி. ஓம் பரமதயாபரா போற்றி. ஓம் சீதா மனோகரா போற்றி. ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி. ஓம் பரமேஸ்வரா போற்றி. ஓம் சங்கு சக்கரா போற்றி. ஓம் சர்வேஸ்வரா போற்றி. ஓம் கருணாகரா போற்றி. ஓம் ராதா மனோகரா போற்றி. ஓம் ஸ்ரீரங்கா போற்றி. ஓம் ஹரிரங்கா போற்றி. ஓம் பாண்டுரங்கா போற்றி. ஓம் லோகநாயகா போற்றி. ஓம் பத்மநாபா போற்றி. ஓம் திவ்ய சுரூபா போற்றி. ஓம் புண்ணிய புருஷா போற்றி. ஓம் புருஷோத்தமா போற்றி. ஓம் ஸ்ரீராமா போற்றி. ஓம் ஹரிராமா போற்றி. ஓம் பலராமா போற்றி. ஓம் பரந்தாமா போற்றி. ஓம் நரசிம்மா போற்றி. ஓம் திரிவிக்ரமா போற்றி. ஓம் பரசுராமா போற்றி. ஓம் சகஸ்ரநாமா போற்றி. ஓம் பக்தவத்சலா போற்றி. ஓம் பரமதயாளா போற்றி. ஓம் தேவானுகூலா போற்றி. ஓம் ஆதிமூலா போற்றி. ஓம் ஸ்ரீலோலா போற்றி. ஓம் வேணுகோபாலா போற்றி. ஓம் மாதவா போற்றி. ஓம் யாதவா போற்றி. ஓம் ராகவா போற்றி. ஓம் கேசவா போற்றி. ஓம் வாசுதேவா போற்றி. ஓம் தேவதேவா போற்றி. ஓம் ஆதிதேவா போற்றி. ஓம் ஆபத் பாந்தவா போற்றி. ஓம் மகானுபாவா போற்றி. ஓம் வசுதேவதனயா போற்றி. ஓம் தசரத தனயா போற்றி. ஓம் மாயா விலாசா போற்றி. ஓம் வைகுண்டவாசா போற்றி. ஓம் சுயம் பிரகாசா போற்றி. ஓம் வெங்கடேஷா போற்றி. ஓம் ஹிருஷிகேசா போற்றி. ஓம் சித்தி விலாசா போற்றி. ஓம் கஜபதி போற்றி. ஓம் ரகுபதி போற்றி. ஓம் சீதா ஓம் வெங்கடாஜலபதி போற்றி. ஓம் ஆயா மாயா போற்றி. ஓம் வெண்ணையுண்டனேயா போற்றி. ஓம் அண்டர்களேத்தும் தூயா போற்றி. ஓம் உலகம் உண்டவாயா போற்றி. ஓம் நானா உபாயா போற்றி. ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி. ஓம் சதுர்புஜா போற்றி. ஓம் கருடத்வஜா போற்றி. ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி. ஓம் புண்டரீக வரதா போற்றி. ஓம் விஷ்ணு போற்றி. ஓம் பகவானே போற்றி. ஓம் பரமதயாளா போற்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா போற்றி போற்றி.